கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு பத்மபூஷண விருது வழங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக லியாகத் அலிகான் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார். எங்கள் அண்ணன், என் ஆருயிர் அண்ணன் Vijayakanth அவர்களுக்கு கேப்டன், புரட்சி கலைஞர், கருப்பு எம்ஜிஆர் என்று பல பட்டங்கள் இருந்தன. எந்த பட்டங்கள் இருந்தாலும் ஆனால் இப்போ பத்மபூஷன் என்ற ஒரு விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எந்த ஒரு நடிகனுக்குமே இல்லாத பல பட்டங்கள் எனது அண்ணன் ஆருயிர் நண்பன் கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எந்த ஒரு நடிகராக இருந்தாலும் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு ஒரு பட்டம் ரெண்டு பட்டம் தான் இருக்கும். ஆனால் Vijayakanth அண்ணனுக்கு பாருங்கள், கேப்டன், புரட்சி கலைஞர், கருப்பு எம்ஜிஆர் என்று பல பட்டங்கள். இனிமே பத்மபூஷன் என்று புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களை அழைப்பார்கள். கேப்டன் Vijayakanth அவர்களின் அந்நியார் சுதீஷ், விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் தேமுதிக தொண்டர்களுக்கும் மற்ற ரசிகர்களுக்குமே கேப்டன் Vijayakanth அவர்களின் பையன்களை பலப்படுத்துங்கள். மிகப்பெரிய ஒரு விஷயம். தர்ம புண்ணியவான் நமது கேப்டன் Vijayakanth அவர்கள். எத்தனையோ மக்கள்களுக்கு வாழ வைத்தவர், எத்தனையோ பேர்களுக்கு செல்வங்கள் கொடுத்தவர் கேப்டன் Vijayakanth அவர்கள். அவர் இல்லாத என்பது மன வருத்தம் இருந்திருந்தாலும் இந்த விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று கேப்டன் Vijayakanth அவர்களை பற்றி லியாகத் அலிகான் ஆருயிர் நண்பன் கேப்டனின் Vijayakanth அவர்களின் லியாகத் அலிகான் அவர்கள் கேப்டனை பற்றி வசனகர்த்தா பல விஷயங்களை பல பட்டங்களை கூறியவர் லியாகத் அலிகான். கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு இந்த விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று லியாகத் அலிகான் அற்புதமாக கூறியுள்ளார். அது நமது அன்னையார் அவர்கள் பெற்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டன் Vijayakanth அவர்கள் குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு பத்மபூஷண விருது எனது அண்ணன் ஆருயிர் அண்ணன் கேப்டன் Vijayakanth அவர்களுக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஒரு பட்டமாக பத்மபூஷண விருது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று லியாகத் அலிகான் கேப்டன் Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்.